கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு வருமானங்கள் இந்த வாரத்தில் பரவாயில்ல. ஸோ எது எப்படி இருந்தாலும் இந்த வாரம் எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், ஆசைகள், அபிலாசைகள் ஏதோ ஒரு விதத்தில் பூர்த்தியாகும். இன்னொரு பக்கம் உங்களுடைய 5ஆம் இடத்துல குரு சுக்கிரன். இதுவரைக்கும் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்காமல் இருந்தால் இது ஆடி முடிஞ்சு ஆவணி பிறக்கக்கூடிய காலங்கள். ஏதோ நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இல்லைன்னா அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அது இந்த வாரத்தில் இருக்கும். இந்த வாரத்தில் ரொம்ப நாளாக யாரெல்லாம் குழந்தைக்காக காத்துட்ருக்கீங்களோ குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பு உண்டு. குழந்தைகளால் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, அவர்களால் சந்தோஷம், குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வாரத்தில் யாரெல்லாம் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ரேஸ் லாட்ரி ஆன்லைன் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பரவாயில்ல, ஏதாவது ஒரு வேலை வருமானம் உங்களுக்கு இருக்குது. வேலை இல்லாமல் போகாது, ஐடியில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. யாரெல்லாம் ஜாப் தேடிட்டு இருக்கீங்களோ கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் சுமாராக இருக்கும். அது வரைக்கும் பிஸ்னஸ் நார்மலாக தான் இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கை சின்ன சின்ன பிரச்சனைகள் 17ஆம் தேதிக்கு அப்புறம் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் இது ஏற்பட்டு விலகும். எது எப்படி இருந்தாலும் இந்த வாரத்தில் உங்களுடைய 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார். நல்லா அடக்கி வாசிங்க, தேவையில்லாத விஷயங்களை பேசாதீங்க. அதனால் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த வாரத்தில் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. உங்களுக்குமே உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி இந்த வாரம் ரொம்ப குறைவு. ஸோ யாரெல்லாம் வந்து இந்த வாரத்தில் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷன் தகுந்த சேல்ஸ் இருக்குது. ஒருவேளை நீங்கள் பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்கனாலும் பரவாயில்லாமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் நன்மை. உங்களுக்கு எதிர்பாராத நட்பு வட்டாரம் டெவலப் ஆகும். அதனாலும் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, ஏற்றம், முன்னேற்றம் அத்தனையும் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய 2ஆம் இடத்துல சனி இருக்கிறது. அடக்கி வாசிங்க. பேச்சை பொறுத்த வரைக்கும் பேச்சால் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணாதீங்க. இந்த வாரத்தில் சிவனையும் முருகனையும் நல்லா வழிபாடு பண்ணிட்டும் வாங்க.